அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு 12ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய இயல் 5ல் கவிதை பேழை தேவாரம் என்ற தலைப்பில் பார்க்க போகிறோம். அதனுடைய ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர். முதலாவதாக நூல்வெளி. பாடப்பகுதியாக உள்ள பாடல் இரண்டாம் திருமுறையில் உள்ள திருமயிலாப்பூர் பதிகத்தில் இடம்பெற்றுள்ளது. தேவார பாடல்களை 12 திருமுறைகளில் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவர் இயற்றியுள்ளனர். முதல் 3 திருமுறைகள் திருஞான சம்பந்தர், அடுத்த 3 திருமுறைகள் திருநாவுக்கரசர், ஏழாம் திருமுறை சுந்தரரால் பாடப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக நூற்குறிப்பு. சைவ சமய கடவுளான சிவபெருமான் மீது பாடப்பெற்றன 12 திருமுறைகள். அவற்றுள் முதல் 7 திருமுறைகளும் தேவாரம் என அழைக்கப்படுகிறது. இத்தகைய தேவாரத்தை தே கூட்டல் வாரம் என்றும் தே கூட்டல் ஆரம் என்றும் பிரிக்கலாம். தே கூட்டல் வாரம் தேவாரம். தே என்பது தெய்வம், வாரம் என்பது இன்னிசை பாடல், தெய்வத்தை பற்றிய இன்னிசை பாடல் என்று பொருள் கொள்ளப்படும். தே கூட்டல் ஆரம் ஈக்குவல் டு தேவாரம். தே என்றால் தெய்வம், ஆரம் என்றால் மாலை, இறைவனுக்கு அணிவிக்கப்படும் மாலை என்றும் பொருள்படும். அடுத்தபடியாக நுழையும் முன், மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளும் நாகரிகத்தின் வெளிப்பாடு கோவில் திருவிழா. கோவில் ஓர் ஊரின் பெருமைக்குரிய அடையாளங்களுள் ஒன்று. அதன் புகழை பறைசாற்றும் எழுச்சியே திருவிழாக்கள். ஒருவரை ஒருவர் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளக்கூடிய நாகரிகத்தினுடைய வெளிப்பாடு தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோவில் திருவிழா. கோவில் ஓர் ஊரின் பெருமைக்குரிய அடையாளங்களுள் ஒன்றாக திகழ்கிறது. அதன் புகழை பறைசாற்றும் எழுச்சியே திருவிழாக்கள் என அழைக்கப்படுகின்றன. அத்தகைய விழாக்கள் நிறைந்த ஊர் திருமயிலை என்றும் அழைக்கப்படும் மயிலாப்பூர். இவ்வூர் சென்னை மாநகரின் ஒரு பகுதி. அங்குள்ள இறைவனுக்கு கொண்டாடப்படும் பங்குனி உத்திர விழா அன்று முதல் இன்று வரை தொடர்கிறது. இதுதான் நுழையும் முன்னா கொடுத்துருக்கான். அடுத்த பகுதியாக பாடலை பார்ப்போம். திருமயிலாப்பூர். மலிவிழா வீதி மடநல்லார் மாமயிலை கலிவிழா கண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான் பலிவிழா பாடல் செய் பங்குனி உத்திரனால் ஒளிவிழா காணாதே போதியே பூம்பாவாய் அப்படின்னு முடிச்சிருக்காங்க. இந்த பாடலுடைய பொருளை பார்ப்போம். மலிவிழா வீதி. மலிவிழா என்றால் என்னன்னு பார்த்தீங்கன்னா விழாக்கள் நிறைந்த வீதி. விழாக்கள் நிறைந்த வீதிகளை உடைய ஊர் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா மயிலாப்பூர். மடநல்லார். மடநல்லார் என்றால் என்னன்னு பார்த்தீங்கன்னா இளமை பொருந்திய பெண்கள், அதாவது இளம் பெண்கள். விழாக்கள் நிறைந்த வீதிகளை உடைய ஊர் மயிலாப்பூர். அந்த மயிலாப்பூரில் அழகிய இளம் பெண்கள் ஆரவாரத்தோடு விழாக்களை கொண்டாடுவர்.
மாமயிலை கலிவிழா கண்டான். மாமயிலை என்றால் மிகப்பெரிய சிவபெருமானை குறிக்கிறது. மிகப்பெரிய சிவபெருமான் கலிவிழா கண்டான். கலிவிழா என்றால் என்னன்னு பார்த்தீங்கன்னா எழுச்சி தரும் விழாக்களை கண்டவன். அதுதான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா மாமயிலை கலிவிழா கண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான். கபாலீச்சரனாக இங்கு அமர்ந்துள்ளான். பலிவிழா பாடல் செய் பங்குனி உத்திரநாள். பலிவிழா பாடல் செய் பங்குனி உத்திரநாள். அதனுடைய பொருளை பாருங்க. இப்பேற்பட்ட, அதாவது திசைதோறும் பூசையிடும் உத்திர விழா பங்குனி உத்திர நாளில் நடக்கிறது. அப்போ அதாவது பலி விழானா என்னன்னு பார்த்தீங்கன்னா திசைதோறும் பூசையிடும் உத்திர விழா. அதை தான் என்ன சொல்கிறாங்கன்னா பலி விழா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ திசைதோறும் பூசையிடும் உத்திர விழா பங்குனி உத்திர நாளில் நடக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒளி விழா காணாதே போதியே பூம்பாவாய். இப்பேற்பட்ட ஒளிமுக்க விழாவை காணாமல் செல்வது முறையாகுமோ பூம்பாவையே பூம்பாவாயே அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த பாடலுடைய பொருளை மறுபடியும் நம்ம பார்ப்போம். விழாக்கள் நிறைந்த வீதிகளை உடைய ஊர் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா மயிலாப்பூர். அந்த மயிலாப்பூரில் அழகிய இளம் பெண்கள் ஆரவாரத்தோடு விழாக்களை கொண்டாடுவர். மடநல்லார், மடநல்லார்னா அழகிய இளம் பெண்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாமயிலைனா என்னன்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சிவபெருமான். மிகப்பெரிய சிவபெருமான் எழுச்சி விழாக்களை கண்டவன் கபாலீஸ்வரனாக இங்கு அமர்ந்துள்ளான். திசைதோறும் பூசையிடும் உத்திர திருவிழா பங்குனி உத்திர நாளில் நடைபெறுகிறது. இப்பேற்பட்ட ஒளிமிக்க விழாவை நீ காணாமல் செல்வது முறையாகுமோ பூம்பாவையே, அது பூம்பாவையே அப்படின்னு இந்த பாடலினுடைய பொருளை கொடுத்துருக்காங்க. சொல்லும் பொருளும் பாருங்க. மலிவிழா, மலிவிழா என்றால் விழாக்கள் நிறைந்த என்பது பொருள். மடநல்லார் என்பது என்னுடைய பொருள்னு பார்த்தீங்கன்னா இளமை பொருந்திய பெண்கள். கலிவிழா என்றால் எழுச்சி தரும் விழா, கலிவிழா. பலி விழானா திசைதோறும் பூசையிடும் உத்திர விழா, அதுதான் பலி விழா. ஒளி விழா என்றால் ஆரவார விழா. இந்த பாடலினுடைய பொருளை வந்து உங்களுக்கு புரியலன்னா புத்தகத்தில் பாடலினுடைய பொருளை பார்த்துக்குங்க. அடுத்தபடியாக மயிலாப்பூரினுடைய சிறப்புகள். மடலார்ந்த தெங்கின் மயிலை, இருளகற்றும் சோதி தொன்மயிலை, கற்றார்கள் ஏத்தும் கபாலீச்சரம், கண்ணார் மயிலை கபாலீச்சரம், கருஞ்சோலை சூழ்ந்த கபாலீச்சரம், மங்குல் மதி தவழும் மாடவீதி மயிலாப்பூர், ஊர்திரை வேலை உலாவும் உயர் மயிலை. இதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மயிலாப்பூரினுடைய சிறப்புகளாக இருக்குது. இதை வந்து சொல்லியிருக்கிறவர் திருஞான சம்பந்தர் சொல்லியிருக்காரு. மயிலை பதிப்பகத்தில் காணப்படும் விழாக்கள்.
இந்த மயிலை பதிகத்தில் வந்து காணப்படக்கூடிய விழாக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி மாதத்தில் ஓண விழா, கார்த்திகை மாதத்தில் விளக்கு திருவிழா, மார்கழி மாதத்தில் திருவாதிரை விழா, தை மாதத்தில் தைப்பூச விழா, மாசி மாதத்தில் கடலாட்டு விழா, பங்குனி மாதத்தில் பங்குனி உத்திர விழா போன்ற விழாக்கள்லாம் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.